Hey guys, welcome to our channel. So today I am going to show you how to prepare a mutton soup. ஓகேங்களா? ஸோ இதுக்கு மட்டன் எலும்பு கறினாலும் சரி, இல்லை நார்மல் போன்லெஸ் கறினாலும் சரி, எந்த கறினாலும் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அதை நல்லா வாஷ் பண்ணிட்டு த்ரீ டு ஃபோர் டைம்ஸ் மட்டனை வந்து கண்டிப்பாக வாஷ் பண்ணணும். நீங்கள் மஞ்சத்தூள் அல்லது உப்பு சேர்த்து கூட வாஷ் பண்ணலாம், ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், நல்லா வாஷ் பண்ண பிறகு நம்ம குக்கருக்கு மாற்றிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி, குறைஞ்சபட்சம் அந்த மட்டன் மூழ்கிற அளவுக்காவது தண்ணி ஊற்றணும். பட் ரொம்ப தண்ணி ஊற்றினீங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் நல்லா இருக்காது. ஸோ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு உப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. மஞ்சள்தூள் இந்த இடத்துல சேர்க்க வேணாம். நமக்கு மட்டன் வந்து அப்புறம் ரொம்ப ரப்பரியாகவோ ஹார்டாகவோ ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம மட்டன் அதுக்கப்புறம் ஏதாவது டிஷ்ஷில் யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, ஸோ அங்கே வந்து சாஃப்டாக இருக்காது. ஸோ இந்த இடத்துல நம்ம உப்பு மட்டும் சேர்த்து வேக வச்சுக்கலாம். ஓகேங்களா? உப்பு வந்து ஹாஃப் உப்பு போடுங்க போதும். சப்போஸ் மட்டன் உப்பு அதிகமாகிடுச்சுனாலும் கஷ்டம்தான். ஸோ ஹாஃப் உப்பு போட்டுட்டு நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபோர் விசில்ஸ் மட்டன் நமக்கு போதுமான அளவுக்கு வெந்துடும். அதே மாதிரி நல்லா ஜூஸஸும் அந்த வாட்டரில் இறங்கிரும். ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா மட்டனை தனியாகவும் அந்த வாட்டரை தனியாகவும் பிரித்து எடுக்க போகிறோம். எடுத்துகிட்டு சேம் குக்கர் தான் யூஸ் பண்ணுறேன். யூஸ் பண்ணிவிட்டு எண்ணெய் விட்டுட்டு ஜீரா மட்டும் போடுங்க. ஜீரா சேரும்போது மட்டன் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் சேர்க்குற நம்ம எல்லாமே வந்து குளிர்ச்சியான ஐட்டம் தான். மட்டனே குளிர்ச்சி, அதில் ஜீரா, சின்ன வெங்காயம், இது எல்லாமே உடம்புக்கு குளிர்ச்சி. இந்த சம்மர் டைமில் கண்டிப்பாக தாராளமாக நீங்கள் இந்த மட்டன் சூப்பு அதிகமாகவே எடுத்துக்கலாம். வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக எடுத்துக்கலாம், சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயம் சேர்த்தாச்சு. பட்டை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிட்டு தக்காளி தக்காளி சேர்க்குறது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த சூப்புக்கு எக்ஸ்ட்ரா டேஸ்ட் கொடுக்குறது தக்காளி தான். ஸோ ஒரு டூ தக்காளி வந்துட்டு பீஸ் பீஸாக கட் பண்ணி சேர்த்துருங்க. நல்லா ஸ்மாஷ் ஆகணும். ஆன பிறகு நம்ம வச்சுருக்கோம் பார்த்தீங்களா அந்த சூப், அந்த சூப்போட வாட்டர் ப்ளஸ் நம்ம கொஞ்சம் மஞ்சத்தூள், இதை மட்டும் சேர்த்துட்டு திரும்ப ஒரே ஒரு விசில், இந்த எல்லாம் மர்ஜ் ஆகிறதுக்கு ஒரு விசில் மட்டும் போட்டு எடுத்திங்கன்னா mutton soup is ready to serve.